ஹலோ ஆல், கொடைக்கானல்ல இன்னைக்கு எங்க காட்டேஜ்ல என்ன பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னு வாங்க பார்க்கலாம். இட்லி இருக்கு, அது கூடவே பார்த்தீங்கன்னா கார சட்னி கொடுத்துருந்தாங்க. அண்ட் பச்சை மிளகாய் கிள்ளி போட்டு சாம்பார் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டேஸ்டாக இருந்துச்சு. அது கூடவே வெண்பொங்கல், தேங்காய் சட்னி. என்னோட ஆல் டைம் ஃபேவரட் பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் தான். ஸோ நம்ம ஊரில் சாப்பிட்டதுக்கும் கொடைக்கானல் டேஸ்ட்டுக்கும் கொஞ்சம் பொங்கல் வந்து டிஃப்ரெண்ட்டாக நல்லாவே இருந்துச்சு. பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா தோசை வச்சு கொடுத்தாச்சு. இன்னைக்கு டே பிளான் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பாட் பார்க்க போனோம். ஒன்று பார்த்தீங்கன்னா குணா கேவ், அது ஆல்ரெடி நம்ம ஷார்ட்ஸில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்க. அண்ட் இன்னொன்று ஒரு ஹிடன் ஸ்பாட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. காரை விட்டுட்டு கொஞ்சம் ஊருக்குள்ளே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஹில்ஸ்ல டிராவல் பண்றது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸா சூப்பராகவே இருந்துச்சு. வந்து போக போக இந்த மாதிரி ஸ்பாட்லாம் வந்தது. இதெல்லாம் எங்க இருந்து ரிவர்ல தண்ணி வருதுனே தெரியல, அந்த அளவுக்கு சூப்பரா இருந்தது நேச்சர் பாக்குறதுக்கே. அங்கிருந்து கொஞ்சம் இன்னும் ஹில்ஸ்குள்ள போனா இந்த மாதிரி வந்து ஒரு மவுண்டன்ஸ் பக்கத்துல தண்ணி போயிட்டு இருந்தது. பாக்குறதுக்கு சீனரி வேற லெவல்ல இருந்தது. இதோட ஃபுல் வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்றேன், கண்டிப்பா போய் பாருங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்.